எழுநூற்றி அறுபது மில்லியன் ரூபாய்கள் பெறுமதியான வேலை திட்டம் ஒன்று இருபத்தி ஐந்து மில்லியன் ரூபாய்களாக உடைக்கப்பட்டு, குறிப்பாக முப்பத்தி ஒரு வேலை திட்டங்களாக அறிவிக்கப்பட்டு கேள்வி மனு கோராமல் வேலை திட்டம் மேற்கொள்ளப்பட்டு தற்பொழுது நிறைவும் அடைந்திருக்கிறது. ஆகவே இது உண்மைக்கும் வந்து நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இது அமைச்சரது வேண்டுகோளுக்கு இணங்க வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் தவிசாளரின் கட்டளைக்கு அமைவாகத்தான் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக இங்கே சொல்லப்பட்டது. ஆனால் இது ஒரு வகையில நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் இருபத்தஞ்சு மில்லியனாக இதை உடைச்சி செய்வ செஞ்சால் எந்த விதமான டெண்டரும் இல்லாமல் போக முடியும் என்கின்ற விடயம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயம். ஆனால் இருபத்தி ஐந்து மில்லியன் ரூபாய் பெறுமதியான முப்பத்தி ஒரு வேலை திட்டங்களை அடிப்படையாக கொண்டு இதனை ஒரு எழுநூத்தி அறுபது மில்லியன் ரூபாய் பெறுமதியான ஒட்டுமொத்த வேலை திட்டத்தை எந்த விதமான கேள்வி மனுவும் இல்லாமல் செய்து முடித்திருப்பது தொடர்பாக இன்றைக்கும் ஒரு பாரிய சந்தேகம், பாரிய கேள்வி எழுகின்றது. ஆகவே இந்த விடயம் தொடர்பாக நிச்சயமாக நாங்கள் விசாரணைகளை மேற்கொள்வோம். இது மக்களோட பணம். கடந்த கால பகுதியில் மக்கள் பாரிய பொருளாதார நெருக்கடிக்கு மக்கள் முகம் கொடுத்தார்கள். இந்த நாடு வங்குரோத்து நிலை அடைந்தது. மேலும் நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் நாங்கள் பல நாட்கள் கால் கடுக்க நாங்கள் எரிபொருள் வரிசைகளில் நின்றோம். இவை அனைத்துக்கும் அடிப்படை காரணமாக நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் இவ்வாறான ஊழல், மோசடி, வீண்விரயம், புலியான அரசியல் கலாச்சாரம், புலியான பொருளாதார கொள்கை உள்ளிட்ட இந்த விடயங்கள்லாம் காணப்படுகின்றது. ஆகவே நாங்கள் இதனை மாற்றுவதற்கு நாங்கள் எத்தனிக்கின்றோம். நாங்கள் ஒரு புதிய அரசியல் கலாச்சாரத்தை நாங்கள் ஆரம்பிப்போம். என்னை பொறுத்தவரையிலே நான் மூன்று இன மக்களினதும் வாக்குகளினால் நான் பாராளுமன்றம் சென்றோம். ஆகவே இன்றைக்கு நான் அதை எந்த இனம்னு சொல்லி நான் சரியான வகையில் நான் தேடி பிடிக்கவும் இல்லை என்றால் நான் மூன்று மக் இன மக்களும் எங்களை ஒன்றாகத்தான் சேர்ந்து பாராளுமன்றத்துக்கு அனுப்பியிருக்காங்க. இனவாத ரீதியில வந்து அபிவிருத்திகள் தட்டி பறிக்கப்படும் என்ற எந்த விதமான சந்தேகங்களும் யாருக்கும் தேவையில்லை. நான்